நல்லா படுறா. பாம்பா இல்லை மீன்?
மீன் தான், மீன் தான்.
விலாங்கு மீன் அது.
ம்.
கரெக்டாக வந்து ஏன் துண்டியில் மாட்டிட்டு போருங்க.
எப்படா கழட்டுறது? கழட்டுவீங்களாடா?
ஏன்டா நீனே பயப்படுற?
பயமா இருக்கு, பயமா இருக்கு.
ஒன்றும் எல்லாம் கடிக்காது.
கடிக்காது.
இப்போ கையை சுத்தமாக இருப்ப.
அவனை பாரு.
இது பிடிச்சி வர எப்படி இருக்குன்னு. மீன் தான்டா,
மீன் தான், பாம்பு கிடையாது.
ஆனால் கொஞ்சம் பயமாக தான் இருக்கு.
நான் கட்டல.
நாராசு நாராசு, நீ வாழை பிடிச்சிக்க,
ஒரு ஆள் மிதிச்சுக்கோங்க வாழை.
நீ எதை பிடிக்கிற?
நான் மண்டை நான் கழட்டுறேன்.
பாம்பு.
தம்பி இதை புடுறா, இங்கோடா கரெக்டாடு.
என்ன வழுக்குது இப்படி?
போடா.
ஏய் வாயை பாரு, பாம்பு வாய் மாதிரியா இருக்கு.
ஏய் இருடா இருடா.
பாம்பு கிடையாது, எதுவும் கிடையாது.
சரி சரி, நீ வாழை பிடி, வாழை பிடி.
வழுக்குது.
வழுக்கு தான், பாம்பு மாதிரி தான் ஊறுது.
ஆமாம். ஏ விலாங்கு ஐயா, இங்கே தான் நானே கழட்டுறேன்.
இரு இரு இரு.
கிளற பாரு, அங்கே மண்டக்குள்ள நான் பிடிச்சது.
அந்த மீனை கோர்த்து வைக்கணும் தான் மாட்டிருக்கு.
ம், நான் பார்க்கவே இல்லை. போயா கடை உள்ளே போயிடுச்சு. என்னடா போயா கடை தேடுறேன் காணோம், உள்ளே இருக்கு. அதுக்கப்புறம் தான் இழுத்தேன்.
ஆர்வம் அதிகமாக மீன் பிடிக்கணுமே.
ஹர்ஷா ஹர்ஷா, போய் ஒரு வட்டா அட்டா ஏதாவது இருந்தா எடுத்துருவா.
பாம்பு மாதிரி இல்லடா, போகுது.
இந்த கால்கிட்ட ஒரு ஆள் மிதிச்சு காலை அமுக்கிங்கப்பா.
இரு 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 இரு,
இரு, வழுக்குங்க, பிடிக்க முடியாது.
நவளுங்கடா.
கழட்டுறா.
என்ன என்ன பாரு, ஆசை
பாம்பு மாதிரி கையை சுத்துதுமா.
காலை மிதிச்சுக்குங்க.
இரு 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 இரு.
ஒரு மீன் பிடிக்க ஒரு வாரம் ஆகும் போல இது.
அப்போ இப்போ இப்படி மண்டைய
நீ வாழுது.
நீ இப்போ இப்படி மண்டை இப்படி மண்டை இப்படி மண்டை இப்படி.
இப்போ விட்டுருவான் வாழை.
பக்கத்துல போடா. ஏய் காலுக்குள்ள வந்து சுத்தி இருந்தா டப்புங்கன்னு.
நீ வேற சுத்து.
டேய் பேப்பர் டே, வழுக்குது.
என்ன மீன்னு தெரியலையே.
அட விலாங்குடா, பேப்பர் இருக்கு, பேப்பர் எடு.
மீனுன்னு சொல்றியா, அப்புறம் ஏன்டா பயப்படுறிய?
விடு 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 விடு.
ஆனா நீங்க கழட்டுங்கண்ணே.
இந்த சிங்கம்
எல்லாரையும் சேர்த்துடுறா வீடியோ, பாம்பை மட்டும் எடுத்துக்கிட்டு இருக்க.
பாம்பு
இந்த சோடா ஊத்துனீங்க இல்லைக்கா?
அங்கிட்ட அந்த பிள்ளைல பிள்ளை விலாங்கு விலாங்கு.
ஆமாண்டி, இதில் உள்ள முழுங்கிடுச்சு நல்லா.
ம்.
பாத்தியா நாராசு, ஏன் தூண்டில மாட்டிருக்கு?
உன் புழுவ மோடையும் கிடைச்சிருக்கு.
அந்த மீனை போட தான்டா கடிச்சிருக்கு. அதான் மொத்தமாக போட்டோம்னா கடிக்க முடியாது, அதனால.
இப்படி கண்ணுக்கிற மாதிரி இருக்கோ.
ம்,
காசு வாங்கட்டுங்க.
சரி ஏழு, நான் பிடிச்சிக்கிறேன்.
எங்கடா கலரு?
அப்போ இதில் இன்னும் எவ்வளோ மீன் கிடக்குன்னு தெரியலையம்மா.
இதுதானே மீன் இருக்கு.
இதெல்லாம் யாராவது பிடிச்சிட்டு வந்து விட்டுருப்பாங்களோ, அதுவாக வர்றதா அது?
அதுதான் முறைதான்.
அப்படி இப்படி வாய் வாய் பிடிச்சிக்க, இன்னொன்று இரு, வாய் இப்படி வாய் இப்படி.
ஓகே ஓகே.
இருடா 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 இருடா, இங்கே வசதியாக இருக்கு, இங்கே எசவாக இருக்குது.
வசதியா இருக்கா? நானும் பிடிக்கிறேன். எங்க துண்டி?
வருஷா ஒரு இது எடுத்துருவா, பட்டா மாதிரி ஏதாவது எடுத்துருவா.